விஜய் சார் வந்து சனிக்கிழமை தனது பிரச்சார வாகனத்தின மக்களை எல்லாம் சந்திக்க இருக்கிறார். அது ஏன் சனிக்கிழமை அன்னைக்கு அவர் வந்து அந்த நாளை தேர்வு பண்ணணும்? ஜோதிடத்தினுடைய சூட்சமம் என்ன? ஜோதிடராகிய கோகுலக்கண்ணன் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுல நிறைய ரகசியங்கள் இருக்கு, நிறைய சூட்சமங்கள் இருக்கு. அதாவது ஒரு மனிதன் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா, மனிதன் மட்டும் இல்ல, ஒரு மனிதன் வந்து எவ்வளவு பெரிய உச்சத்தை தொடணும் அப்படின்னாலும் நாலு கிழமை, தேதி, நேரம், ஓரை, கிரகங்களுடைய தாக்கம் இதெல்லாம் இருந்தா தான் எத்தனை திறமைகள் இருந்தாலும் அத்தனை வெற்றியாக மாறும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் நாளைக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நாள். ஆமா, சிம்மத்திலே சூரிய பகவான் ஆவணி மாசத்துல ஆட்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த மாதம். இன்னும் மூணு நாள்ல புரட்டாசி பிறக்க போகுது. சூரிய பகவான் கன்னிக்கு போயிருவாரு. ஆனா ஒரு எதிரியை வெல்லணும், மக்களை சந்திக்கணும், மக்கள் ஆதரவு பெறணும், அதெல்லாம் தனக்கு ஓட்டா மாறணும் அப்படின்னு சொன்னா அந்த சூரியனுடைய பலம் வேணும். அதை விட சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு விஷயத்தை தொடங்குறது பெருகிக்கிட்டே போகும். அவர் ஏதோ பார்ட் டைம் அரசியல்வாதி மாதிரி இடையில வாரத்துல வீக்கெண்ட்ல வராருன்னு நினைக்க வேண்டாம். அவர் நேரம் பார்த்து காலம் பார்த்து, ஏன்னு சொன்னா நாளைக்கு சனிக்கிழமை காலையில ஒன்பது டு பத்தரை ராகு காலம்னு சொல்றாங்க. கரெக்டா அந்த ராகு காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப துல்லியமா பத்து முப்பத்தி மூணுக்கு ராகு காலம் முடியுது, பத்து முப்பத்தி அஞ்சுக்கு தனது பயணத்தை திட்டமிட்டு இருக்கிறாருங்கிறத அவருடைய வெற்றிக்கு அவர் நேரம் பார்த்து தான் இறங்குறார், காலம் பார்த்து தான் உள்ள வர்றார் அப்படிங்கிறதுனுடைய சூட்சமம் அங்க இருக்கு. அதை விட ஒரு பெரிய சிறப்பு என்ன தெரியுங்களா? எத்தனையோ இடங்கள்ல அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த திருச்சியில மத்தியமத்துல ஸ்ரீ ரங்கநாதர் ஆட்சி புரியக்கூடிய அற்புதமான அந்த இடத்துல இருந்து அவருடைய பயணத்தை திட்டமிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றியினுடைய சூட்சமம். அதை விட இந்த இயக்கமே பஞ்சபூத தத்துவத்தினுடைய அடிப்படையில இருக்கு. நீரின்றி அமையாத உலகுன்னு சொல்றோம். அந்த பஞ்சபூதத்துல நீரை ஆதிக்கமாக கொண்ட திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அகிலாண்ட ஈஸ்வரி அம்மனுடைய அந்த அம்சமும் அந்த பஞ்சபூத நீர்லிங்கத்தினுடைய அம்சமும் இருக்கக்கூடிய அந்த அற்புத ஊர்ல இருந்து அவர் தொடங்குறாருங்கிறதே அவர்களுடைய ராசியினுடைய வெற்றியை குறிக்குது. அது எல்லாத்தையும் விட குருவினுடைய ஆதிக்கம் நிறைந்த அவர் வந்து அவருடைய கொடியிலேயே பாத்தீங்கன்னா அந்த யானையை வச்சிருப்பாரு. நாங்க ஜோதிடத்திலே குருவிற்கு யானையினுடைய அம்சம்னு சொல்றோம், மஞ்சள் நிறத்தை சொல்றோம். சிவப்பு நிறம் என்பது செவ்வாயை குறிக்கக்கூடியது, வெற்றியை குறிக்கக்கூடியது, போரை குறிக்கக்கூடியது. இந்த தேர்தல் என்ற போர்க்களத்திலே நிறத்தை பார்த்து, நேரத்தை பார்த்து, ஓரைய பார்த்து, ராகு காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்த ஊர்ல அதை பிக்ஸ் பண்ணுனா வெற்றி என்பதை பார்த்து ஒருத்தர் தீர்மானித்து களத்துல இறங்குறாருங்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம்னு சொல்லலாம். நாளைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பத்து மணி பதினோரு நிமிடத்திற்கு கார்த்திகை நட்சத்திரம் நிறைவு பெற்று ரோகிணி நட்சத்திரம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். திரி புஷ்கர யோகம்னு சொல்றோம். திரினா மூன்று, புஷ்கரம் அப்படின்னு சொன்னா வளர்ச்சி, யோகங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த திரி புஷ்கர யோகங்கிறது மூன்று மடங்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு விஷயம். அவரு கரெக்டா ஒவ்வொரு விஷயத்தை இன்ச்சு பை இன்ச்சா இன்ச்சு பை இன்ச்சா பஞ்சபட்சி பார்த்து, அரசு நேரம் பார்த்து, அவருடைய காலம் பார்த்து அவர் இறங்குறாருங்கிறத எத்தனை பேர் புரிஞ்சிருக்கிறாங்கன்னு தெரியல. அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் நகர்த்தி போறதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது, ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் திட்டமிடும் போது அவருடைய வெற்றி என்பது, மக்கள் ஆதரவு என்பது எதிரிகளை கூட, ஏன்னு சொன்னா சூரியன் ஆட்சி பெற்ற அந்த அற்புதமான மாதத்தில் அவர் இறங்குற அவர் இறங்குறாரு அப்படின்னு சொன்னா எதிரிகள் கூட அவர் பக்கம் திசை திரும்பி இவர்கிட்ட போனா நல்லா இருக்குமே, இவரோட போய் சேர்ந்து இருப்போமே அப்படின்னு சொல்லி இளைஞர்களுடைய மத்தியிலும் பெண்களுடைய மத்தியிலும் ஒரு பேரெழுச்சியை கொடுக்கக்கூடிய சனிக்கிழமையான அந்த அற்புதமான நாள்ல, அற்புதமான துல்லியமான நேரத்துல அந்த பயணத்தை தொடங்குறாருங்கிறதே அவருடைய வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கு ஒரு சான்று என்றே சொல்லலாம்.